Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. ஓனர் மூணு ஓனர். டயர் பாயிண்ட்ஸ் வந்து நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. Front tyre original tyre, rear tyre வந்து ரீபெல்ட் டயருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய பிரேக்கில் சாதா பிரேக் வந்து வருங்க. மற்றும் சாதா ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, ட்ரெய்லர் ஓட்டம் மற்றும் ரொட்டவேட்டர் இந்த மாதிரி ஓட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் பொடனூர் செட்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நேரில் போய் வண்டியை பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் சார்பாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.